Welcome to B J Education. இந்த வீடியோவில் P G T R B exam Tamil eligibility டெஸ்ட்டுக்கு உண்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கு படித்தா போதும். அதனால் டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் ஒரு ஒரு பாட தலைப்புலேருந்தும் ஒரு ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு இயல் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். இன்றைக்கி இயல் ஒன்றில் அன்னை மொழியை பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கவிதை. இதை இயற்றியது பாவலேறு பெருஞ்சித்திரனார். இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னை மொழியே, அதாவது தாய்மொழியை பற்றி இங்கே புகழ்ந்து சொல்கிறாங்க. தாய்மொழியை எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்கன்ட்டு நுழைய முன்ன இருக்கு, அதையும் பார்த்துடலாம். சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், சின்ன குழந்தையோட சிரிப்பு மாதிரி இருக்கா. பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள். எப்படி வயசானவங்களுக்கு நிறைய வெள்ளை முடி வருமோ, அப்போ அந்த வயசு தகுந்து தான் அவங்களுக்கு என்ன இருக்கு, அந்த பட்டறிவு வரும். வயசு ஆக ஆக தான் அவங்களுக்கு அறிவும் அதிகமாக வரும், பட்டறிவு. அது மாதிரி தான் தமிழும் அந்த மாதிரி இருக்கு. வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள். உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனத்தையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள். செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற தமிழை பற்றி நம்ம பெருமையாக போற்றி பாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாடல் பார்க்கலாம். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே. அன்னை மொழியேனா தாய்மொழியே. அழகார்ந்த செந்தமிழேனா அழகு நிறைந்த செம்மையான தமிழே. முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே. முன்னைக்கும் முன்னைனா ரொம்பவுமே பழமை வாய்ந்த ஒரு மொழி. ஸோ முன்னைக்குன்னா பழமை. அப்போ பழமைக்கு பழமையாய் தோன்றிய, முகிழ்த்தனா தோன்றிய ஒரு மொழி தான் நம்மளுடைய தாய்மொழி. கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே. கடல் கொண்ட குமரி கண்டத்தை ஆட்சி செஞ்ச மண்ணுலக பேரரசே. அடுத்து தென்னன் மகளே. தென்னன் மகளேனா பாண்டிய மன்னனின் மகளே. ஏன்னா பாண்டியர்கள் தான் தமிழை வளர்த்தாங்க. ஸோ முச்சங்கத்தையும் நடத்துனது அவங்க தான். அதனால தென்னன் மகளே. திருக்குறளின் மான் புகழே. திருக்குறள்லாம் நம்ம தமிழ் மொழியில் தான் ஏற்றிருக்காங்க. அதனால திருக்குறளின் மான் புகழே. இன்னரும் பாப்பத்தே. பாப்பத்தேனா பத்து பாட்டு. என் தொகையனா எட்டு தொகையே. நற்கணக்கே. பதினெண் கீழ்கணக்கு நூல் தான் இங்க நற்கணக்கேன்னு சொல்றாங்க. மண்ணு சிலம்பே. சிலம்பேனா சிலப்பதிகாரம். மணிமேகலை வடிவே. இவ்வளோ நூல்களும் நம்மளுடைய தமிழ் மொழியில தான் இருக்கு. முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவோமே. ஸோ இந்த மாதிரியான பல பெருமைகளை கொண்ட நம்மளுடைய தமிழ் மொழியை நினைச்சு நம்ம தலைப்படிந்து வாழ்த்துவோம்னு சொல்றாங்க.
செப்பரிய நின் பெருமை பார்க்கலாம். செந்தமிழே உள்ளுயிரே, உள்ளுயிரேனா என்னுடைய உயிரே, செப்பரியனா சொல்லவே முடியாத, செப்பரிய நின் பெருமை எம் தமிழ்னா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும். சொல்லவே முடியாத அளவுக்கு பெருமைகளை கொண்ட தமிழ் மொழியை பத்தி நான் எப்படி என்னுடைய நாக்கால எடுத்து சொல்லுவேன். முந்தை தனி புகழும், ரொம்பவுமே பழமை வாய்ந்த தமிழ் மொழி தனக்கென பல சிறப்புகளை கொண்டு இருக்கு. அந்த மொழியில இலக்கிய வளமும் இருக்கு. அதோட இலக்கிய வளத்தையெல்லாம் பார்த்து வியக்கிறோம். தமிழ் மொழியோட தன்மைகளை பார்த்து வியக்கிறோம். நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும். ஸோ வேறார் புகழ் உரையும்னா மற்ற மொழி பேசுறவங்க தமிழ் மொழியை பத்தி பெருமையா சொல்லும்போது எங்களுக்குள்ள தமிழ் மொழி வந்து இன்னும் பற்று அதிகமாகுது. தமிழ் மொழியை பத்தின பற்று எங்களுக்கு இன்னும் அதிகமாகுது. அதுதான் உந்தி உணர்வெழுப்ப, அந்த உணர்வு இன்னும் அதிகமாகுது. உள்ள கனல் மூல செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த, செந்தாமரையில இருக்க தேனை எப்படி குடித்து வண்டு சிறகரித்து பாடிட்டு சந்தோஷமா போகுது, அதே மாதிரி நாங்களும் தமிழ் மொழியை பார்த்து படிச்சு தமிழ் மொழியை சுவைத்து அதன் பெருமையை எங்கும் முழங்குவதற்கு முந்த வேண்டும். அதனுடைய பெருமையை நாங்க போய் எடுத்து சொல்றதுக்கு முந்திக்கிட்டு போவோம். அதுதான் முந்தோற்றம் யாண்டும், அதை பற்றி முழங்குவதற்கு முந்த வேண்டும்னு சொல்றாங்க. இது வந்து எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க? கனிச்சாறுல இருந்து எடுத்திருக்காங்க. அப்போ இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னன்னா, அன்னை மொழியே, அதனுடைய ஆசிரியர் யார், அது எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க, அந்த பாடல், அந்த பாடல் வரிகளெல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த பாடல்ல இருந்து வரிகளை மட்டும் கொடுத்துட்டு இது எந்த பாடல்ல இருந்து கேட்டிருக்காங்க, இந்த வரிகளுக்கு உண்டான ஆசிரியர் யார், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதனால அந்த வரிகள்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்க ஒண்ணு கொடுத்துருக்கு, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும். இது யார் சொல்லியிருக்காங்கன்னா க சச்சிதானந்தன் சொல்லியிருக்காங்க. இதுவும் இம்பார்ட்டன்ட் லைன், இதுவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நூல்வெளி பார்க்கலாம். பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒண்ணு தொகுப்புல இருந்து தான் எடுத்திருக்காங்க. இது ரெண்டு தலைப்பா நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க.
தமிழ்தாய் வாழ்த்து, முந்தோற்றம் யாண்டும். ஸோ இந்த ரெண்டு தலைப்புல இருந்து தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரை மாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார். இதுல இவருடைய இயற்பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவர் நடத்திய இதழ்கள் என்ன, இந்த பாடல் எந்தெந்த தலைப்புல இருந்தெல்லாம் வந்திருக்கு, எந்த நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இவர் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என்சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள் ஆகிய நூல்களை படைத்துள்ளார். அவருடைய நூல்கள் என்னென்னு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இவரின் திருக்குறள் மெய் பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இவர் திருக்குறள் பத்தின மெய் பொருளுரை எடுத்திருக்காரு. ஸோ அதுதான் வந்து தமிழுக்கு கருவூலமாய் இருக்குன்னு சொல்றாங்க. இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. இதெல்லாம் தான் வந்து நூல்வெளி. கற்பவை கற்ற பின் பார்க்கலாம். இங்கே ஒரு செய்யுள் கொடுத்துட்டு அந்த செய்யுளில் என்னென்ன எட்டு தொகை நூல்கள் இருக்குன்னு கேட்குறாங்க. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. ஸோ இதெல்லாம் தான் எட்டு தொகை நூல்கள்.